சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் கர்த்தர் வந்து எப்படி வந்து இந்த சில வாரங்களாக இந்த யூடியூப்பில் நான் வந்து கொடுக்குற மெசேஜஸ் வழியாக கர்த்தர் என்னோடு எப்படி இடைப்பட்டார் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த நாற்பது நாள் உபவாச ஜெபங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் கர்த்தர் எப்படி நம்மளோடு இடைப்படுவார் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணும்போது தான் நிறைய காரியங்கள் வந்து நான் திரும்ப வந்து என்னை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கர்த்தர் வந்து ஒரு பாதையில் நடத்துகிறார். அந்த பாதையை வந்து நிதானித்து இது வந்து கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறார்னு ஒரு பக்கம் தெரிந்திருந்த போதிலும், இந்த பாதையை எப்படியாவது கடக்கணுமே, இந்த பாதையில் கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணுமேங்கிற எண்ணம் நிறைய சோர்வை கொண்டு வந்துச்சு. அப்போ கர்த்தர் வந்து இந்த காரியங்களெல்லாம் குறித்து உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது கர்த்தர் நம்ம கூட எவ்வளவு இடைப்பட்டார், நம்ம வந்து நம்மளை எவ்வளோ பலப்படுத்தினார், எவ்வளோ வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறார், நம்மளை விடமாட்டார். நம்ம மறுபடியும் கர்த்தர்கிட்ட இந்த அளவுக்கு நெருங்கி போகணும் அப்படிங்கிற வாஞ்சையை உங்களோட அந்த பகுதியை வந்து ஷேர் பண்ணும்போது கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அது முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஞானஸ்தானத்தை குறித்து நான் வந்து தெரிந்து கொள்ள கர்த்தர் வந்து நிறைய காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். சமீபத்தில் ஒரு சகோதரரை வந்து ஞானஸ்தானத்துக்கு நேராக நடத்தும்படியாக அவர்கிட்ட நிறைய நானும் சரி என் ஃப்ரெண்டும் சரி பேசியிருந்தோம். அந்த சகோதரர் அதை வந்து நான் வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து நான் ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆனால் கடைசி நேரத்தில் அவர் வந்து எடுக்க முடியாமல் போச்சு. அது என்னை ரொம்ப வருத்தத்துக்குள்ளாக வேதனைக்குள்ளாக ஆக்குச்சு. அப்போ தான் அந்த ஞானஸ்தானத்தை குறித்து தேவன் வந்து பேச வைத்தார். அதற்காக அநேக வசனங்களை வந்து படிக்க வைத்தார். அப்போ எனக்கு கற்றுக் கொடுத்தார், யாரையுமே ஞானஸ்தானத்துக்கு நேராக நடத்த முடியாது, ரட்சிப்புக்கு நேராக நடத்தலாம். நம்ம யாரையாவது பார்த்து சொல்லலாம், இந்த சகோதரி மூலமாகத்தான், இந்த ஜெபக்கூட்டத்தில் தான், இவங்க தான் அப்படின்ட்டு இவங்க என்னை வந்து ரட்சிப்புக்கு நேராக நடத்துனாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஞானஸ்தானத்துக்கு நேராக என்னை நடத்துனாங்கன்னு சொல்லவே கூடாது அப்படிங்கிறத தேவன் கற்றுக் கொடுத்தார். ஏன்னா ஞானஸ்தானம் இருந்தது உள்ளேருந்து வரணும் அப்படிங்கிறத. அதே சமயம் நான் வந்து சாட்சியில் நான் எடுத்த ஞானஸ்தானம் என்னை வந்து ஒரு பத்து வருஷம் கழித்து தேவன் வந்து அதே போல் ஒரு ஞானஸ்தானத்திற்கு நேராக நடத்தும் போது அப்போ க ஒருவேளை நம்ம ஒரு தடவை தவற விட்டிருந்தாலும் ஒரு உணர்வின் இருதயத்தை தந்து தேவன் நம்மளை நடத்தும் போது அதை பற்றி கொண்டோமானால் நம்மளுக்கு அடுத்தாப்புல கிடைக்க போகிற ஞானஸ்தானம், அதாவது அடுத்த முறை நமக்கு தேவன் கொடுக்குற வாய்ப்பில் நாம் எடுக்கிற ஞானஸ்தானம் மிகுந்த ஆதாயமாக இருக்கும். ஒருவேளை அவங்க எடுக்கலை அப்படின்னு நீ வருத்தப்படாத, அவனுக்கு நான் வைத்திருக்கிற ஒரு நியமித்த காலத்தில் திரும்பவும் அவன் வந்து என்கிட்ட வரும்போது அவனை இன்னும் அதிக நிறைவுக்குள்ளாக நடத்துவேன். ஒருவேளை இப்போ வந்து அவங்க அதுக்கு தயாராகாமல் இருக்கலாம், மென்டலாக ப்ரிப்பேர் ஆகாமல் நிறைய பேர் சொல்கிறாங்களேன்னு கூட அந்த சகோதரர் வந்து எடுக்க போயிருக்கலாம். அதனால் நீ இதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. ஞானஸ்தானம்னா என்ன அப்படிங்கிறத எனக்கு டீட்டெயிலாக கர்த்தர் வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தார். இப்போ கூட இந்த விலங்குகளை குறித்து வந்து நம்ம பேசும்போது அந்த சோர்வுக்குள்ளாக அந்த பலவீனத்திற்குள்ளாக இருக்கும்போது கர்த்தர் கழுகை போல மானை போல எப்படி நம்மளை வந்து உருமாற்றுகிறார், எப்படி மறுரூபப்படுத்துகிறார் அப்படிங்கிறத தேவன் கற்றுக் கொடுக்கிறார். உனக்கு நான் எவ்வளவு எவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கேன், அதை நடக்கலைன்னு வருத்தப்படுறியே, கழுகை பாரு, அது தன்னுடைய காலம் வரும் வரை காத்திருந்து அப்புறம் அதை எழும்பி ப பறக்கும்போது அது உயர பறக்கிறதாக இருக்கிறது. மானுக்கு எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த கற்பாறையை கூட ஒரே ஜம்பில் தாவி உயர்ந்த ஸ்தலத்திற்கு துரிதமாக ஓடக்கூடிய கால்களை நான் மானுக்கு கொடுத்துருக்கிறேனே, உன் வாழ்க்கையில நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அதே சமயம் இந்த குதிரைகளை பற்றி நான் வந்து இன்னைக்கு பேசும்போதும் கர்த்தர் கற்றுக் கொடுத்தது, நிறைவான காலத்துல இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இரு. வனாந்தரத்துல நான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தினேனோ அதே போல உங்களையும் முழு பலத்தோட முழு ஆசீர்வாதத்தோட நேர்த்தியாக நான் நடத்துவேன் அப்படின்னு தேவன் கற்றுக் கொடுக்குறார். அப்போ இந்த யூடியூப் மினிஸ்ட்ரி வந்து உங்களில் நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது எனக்கு அது வந்து அந்த மகிமையெல்லாம் கர்த்தர் ஒருவருக்கே சாரும். ஆனால் முதல்ல இதனால் ஆசீர்வதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். எனக்கே வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து இந்த டாபிக் எடுத்து பேசு அப்படின்னு தேவன் சொல்லும்போது சில நேரம் அந்த டாப்பிக்கை குறித்து சுத்தமாக நாலேஜே இருக்காது. ஏன் இந்த விலங்குகளை குறித்து வந்து டாபிக் எடுக்கும்போது கூட எனக்கு கழுகு நினைவுக்கு வந்தது, மான் நினைவுக்கு வந்தது, குதிரை குதிரை கூட ரொம்ப நினைவுக்கு வரல. ரொம்ப அனிமல்ஸை பற்றி எனக்கு தெரியவே இல்லை. ஐயோ நான் இதை பற்றி ஏன் பேசணும் கர்த்தாவே, எனக்கு எனக்கு இதில் பெரிய நாலேஜும் இல்லை, நான் இது வரைக்கும் இப்படி தியானித்ததும் இல்லையே, வேறு ஏதாவது டாபிக் எடுக்கலாமா நான் யோசிக்கிறேன். கிட்டத்தட்ட அஞ்சு முறை கழுகை குறித்த தேவன் வந்து எனக்கு மீண்டும் மீண்டும் கேட்க பண்ணி அதை வந்து தேவன் வந்து எனக்கு உணர்த்தினார். இல்லை, நீ வந்து விலங்குகளை பற்றி தான் பேசணும் அப்படின்ட்டு. நான் கர்த்தர் கர்த்தர் எப்படி நம்மளோட இடைப்படுவார் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. அவங்க அது வந்து பார்த்திங்கன்னா one thousand, one thousand two hundred, one thousand five hundred views வரைக்கெல்லாம் போச்சு. அப்போது ஆனால் அதுக்கப்புறம் ஞானஸ்தானத்தை குறிச்சோ விலங்குகளை குறிச்சோ வந்து நான் வந்து பேசும்போது அந்த அளவுக்கு அது மற்றவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்துச்சான்னு எனக்கு தெரில. என்ன ஏசப்பா எல்லாருக்கும் இது பிரயோஜனமாக இல்லையே, ஏன் இந்த டாபிக் எடுத்து பேச வச்சிங்க அப்படின்னு நான் கர்த்தர்கிட்ட கேட்கும்போது தான், மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கோ இல்லையோ, ஆனால் அதை முதல்ல நீ பிரயோஜனப்படணும், நீ முதல்ல உணரணும், நீ முதல்ல உன் வாழ்க்கையில் நான் என்னென்ன பாதைகளில் எப்படி எப்படி உன்னை நடத்துகிறேன்னு நீ தெரிஞ்சுக்கணும். நீ முதல்ல உன்னை வந்து உணர்ந்து கொள், அதற்கப்புறம் நீ ப பிறரை வந்து உணர்வுக்குள்ளாக பிறரை வந்து சத்தியத்துக்கு நேராக நடத்து அப்படின்னு தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். நிஜமாகவே இந்த யூடியூப் ஊழியம் வந்து எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. நான் தினந்தோறும் தேவ சமூகத்தில் உட்கார அநேக புது புது காரியங்களை கர்த்தருக்குள்ளே தெரிந்து கொள்ள, ஏற்கனவே தெரிந்த காரியம்னு நினச்ச காரியத்திலேயே இன்னும் ஆழமாக தேவன் கற்றுக் கொடுக்கன்னு எனக்கு ரொம்ப உபயோகமாக கர்த்தர் வந்து இந்த யூடியூப் பிரயாணத்தை வந்து நடத்தி கொண்டே வருகிறார். நீங்களும் வந்து எந்த ஊழியம் செய்தாலும் ஒருவேளை நீங்கள் பலனை பார்க்காத மாதிரியே இருக்கலாம்.
என்னப்பா நடக்குதுன்னு கூட உங்களுக்கு நினைக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை தேவன் நீங்கள் செய்கிற ஊழியத்தின் மூலமாகவே கொண்டு வருகிறார் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு உண்மை. அதற்கப்புறம் தான் அது அது வந்து மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. ஒருவேளை நான் அப்படிலாம் போய் வெளியெல்லாம் ஒன்றும் ஊழியம் செய்யலையே, வந்து என்னுடைய சர்ச்சில் கூட போய் என்னால் இன்னும் பெருசாக ஊழியம் செய்ய முடியலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு செய்கிறது தான் பெரிய ஊழியம். நீங்கள் உங்கள் அன்பினால், உங்கள் வார்த்தையினால், தேவ வார்த்தையை ஏற்ற சமயத்தில் பேசுகிறதுனால, பிள்ளைகளுக்கு கர்த்தரை குறித்து கற்றுக் கொடுக்கறது, இது எல்லாமே ஊழியம்தான். இந்த ஊழியத்தில் தேவன் உங்களை இன்னும் ஸ்திரப்படுத்துவார். பாருங்களேன், நீங்கள் இதுக்கு முன்பாக நீங்கள் வந்து டெய்லி பிள்ளைகளுக்கு கர்த்தரை குறித்து போதிக்கிறவங்களாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் பைபிளில் இருக்கிற எல்லா சம்பவத்துமே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டீங்க. இனி என்னப்பா இருக்குது கற்றுக் கொடுக்கன்னு. ஆனால் திரும்பவும் அதை குறித்து பேசும்போது கர்த்தர் புது விதமாக உங்களை பார்க்க வைப்பார். உங்கள் கண்களை வந்து தெளிவாக்குவார். உங்களுக்கே அது புதுசாக இருக்கும். நான் இப்படிலாம் யோசிக்கவே இல்லையே, ஆனால் வாய் திறந்து பிள்ளைகள்கிட்ட சொல்லும் போது எனக்கு புது யோசனைகள் வருதே அப்படின்னு. இப்படி தான் கர்த்தர் நம்ம நம்ம செய்கிற ஊழியத்தில் முதல்ல நமக்கு அந்த பலனை அனுபவிக்க தேவன் கிருபை கொடுத்து அது பிறருக்கும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். இப்படி தான் என் வாழ்க்கையில் நான் இந்த யூடியூப்பை வந்து பார்க்குறேன். நிறைய சோர்வு, பலவீனம். சில போன வாரம்லாம் பிள்ளை என்னுடைய பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டா. நான்லாம் அந்த ஒரு வாரம் பிரேக் எடுக்கலாமான்னு நினைக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு வந்து டைம் இல்லாமல் போச்சு. ஆனால் கர்த்தர் வந்து கிருபையாக வந்து தொடர்ந்து நடக்க செய்ய வந்து பலன் கொடுக்குறார். எனக்குமே நிறைய சோர்வுகள் இருந்தது, கர்த்தர் விடலை. அப்படி விடாமல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. நான் வெளியே பார்க்குற வெளியே பார்க்குற காரியங்கள் நான் எனக்கு நிறைவாச்சோ இல்லையோ, ஆனால் என் ஆத்மாவை தேவன் சுகப்படுத்தி சமாதானப்படுத்தி அதை வந்து குணமாக்கி கொண்டே இருக்கிறார். இதுதான் என்னுடைய இந்த ஊழிய பிரயாணத்தில் தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம். நீங்களும் எந்த ஊழியம் செய்தாலும், நான் ஊழியம் செய்யலை நீங்கள் சொல்லவே முடியாது, அப்படி சொல்லவும் கூடாது. அட்லீஸ்ட் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காவது நீங்கள் கண்டிப்பாக கர்த்தரை குறித்து வந்து பேசணும். அப்படி செய்யும்போது முதல்ல உங்கள் வாழ்க்கை இன்னும் பலன் நிறைந்ததாக மாறுகிறத நீங்கள் பார்க்கலாம். என்னை ஆசீர்வதித்த தேவன், இன்னும் அநேகரை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் செய்கிற ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.